வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் அண்மை தகவல் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ELON MUSK போட்ட ஒரு பேச்சு வந்து மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. முன்னாள் மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர்ல இருந்து ராகுல் காந்தியிலிருந்து எல்லாரும் இன்னைக்கு அவங்க ட்வீட் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா ராகுல் காந்தி போட்ட ட்வீட், இந்தியாவில் EVM அப்படிங்கிறது ஒரு கருப்பு பெட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கான காரணம் நிறைய சொல்லியிருக்காரு. பிரதமர் அவர்கள் இத்தாலியில போயிருக்க சமயத்துல இது நடந்திருக்கு. சரி, பிரதமர் இத்தாலியில போறதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னா, பிரதமர் இத்தாலியில போகும்போது நேற்று ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, நம்மளும் காலைல சொன்னோம். 26,000 அரசியல் கட்சி இருக்கு, கிட்டத்தட்ட 15 மில்லியன் EVM வச்சு நாங்கள் தேர்தல் நடத்தி சூப்பராக நடத்திட்டோம். அதாவது வந்து எதை சொல்றது, எல்லாமே ஹைலைட்டாக நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நம்ம அதுக்கு நிறைய விளக்கங்கள்லாம் சொல்லியிருந்தோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ELON MUSK இப்போ வந்து அமெரிக்க தேர்தல் நடக்க போகுது. தேர்தலில் EVM scrap பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றார். EVM நம்பகத்தகுந்ததா இல்லை, அதை வந்து ஹேக் பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்றார். உடனடியாக கருத்து சொல்ல வேண்டிய, ஆனால் மத்திய அரசு தான் கருத்து சொல்லணும். ஏன்னா வந்து ELON MUSK வருகைக்காக ஆவலுடன் எதிர்பார்த்தது மோடி அவர்கள் தான். ஆனால் முன்னாள் தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் அவர் சொல்றார், வேணா நம்ம பரிசோதனை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு அவர் சொல்றார். உடனடியாக இதுக்கு வந்து நிறைய பேர் கருத்து சொல்லிட்டு இருக்கும்போது ஏன் இந்த பிரச்சனை வருது, EVM என்ன பிரச்சனை அப்படின்னு ELON MUSK சொல்றாருன்னா, தேர்தல் அப்படிங்கிறது வந்து வெளிப்படைத்தன்மை வேணும். நம்ம ஓட்டு போடும்போது ஒரு மிஷின்ல ஓட்டு போடும்போது யாருக்கு ஓட்டு போடுறோன்னு தெரியல, அதனால வாக்குச்சீட்டு முறைக்கு மாறினா நல்லது. ஏன்னா ட்ரம்ப் இதை தான் வலியுறுத்திட்டு இருக்காரு. இப்போ அமெரிக்க தேர்தல் நடக்கும்போது மோடியும் EVM ஆதரிக்கிறாரு, பைடனும் ஆதரிக்கிறார். அப்ப தேர்தலில் வந்து எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருக்குதோ அந்த கட்சி உங்களுக்கு வந்து EVM ஆதரிக்குது, எதிர்கட்சிலாம் வேணாங்க. அப்போ EVM மேலே உண்மையிலேயே சந்தேகமா அப்படின்னு என்ன தோணுது? நான் நிறைய பேசிட்டோம். 140 தொகுதியில் என்ன முறைகேடு நடந்தது, சில பல தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஓட்டு எண்ணிக்கை அப்படிங்கிறது 4 லட்சம், ஆனால் பதிவான வாக்குகள் 3.5 லட்சம். பதிவான வாக்குகள் 3.5 லட்சம். எது? தேர்தல் ஆணையத்தினுடைய கணிப்பின் பிரகாரம் பதிவான வாக்குகள் 3.5 லட்சம், ஆனால் எண்ணப்பட்ட வாக்குகள் 3,90,000. மிச்சதெல்லாம் எப்படி வந்தது 40,000 அப்படிங்கிறதுக்கு இதுவரை பதில் இல்லை. இப்படி 1-2 தொகுதியில் இல்லை, கிட்டத்தட்ட 60 தொகுதிகளில். இப்போ அந்த 60 தொகுதிகள் இல்லை, 20 தொகுதிகள், 20 இல்லைங்க, ஒன்று நாளே இன்னைக்கு பெரிய பிரச்சனை, ஒரு MP பெரிய விஷயம். அப்போ என்ன நடந்திருக்கு? நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நீங்கள் வந்து தேர்தல் அன்னைக்கு ரிசல்ட் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல வேக வேகமாக வந்துட்டு இருக்கோம். கடைசியாக பார்த்தா இந்தியா கூட்டணி 240, 40, 43, BJP 200, 300, 290, 200, அதாவது இந்தியா கூட்டணி மேலே உயரவே இல்லை. சரி, இந்த உயராததுக்கு எந்த ஏரியாவில் இருக்க ஓட்டு எண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா எல்லாம் யூபியில் ஒரு பெரிய அலையே அடிச்சிருக்குது. அப்படி அலை அடிக்கும் போது எப்படி ஒரு பாட்டில் மட்டும் இந்த அளவுக்கு எல்லாம் ஜெயிக்கிறாங்க? அம்மியே அசைதுங்கிற கதை. அப்போ இது பல சந்தேகங்கள் ஏற்பட்டிருக்கும் போது ELON MUSK, ஏன் ELON MUSK இந்திய உலகத்திலே பெரிய பணக்காரர், அவர் சொன்னால் கண்டிப்பாக எதிரொலிக்கும். அவர் மோடிக்கும் பயப்பட மாட்டார், யாருக்கும் பயப்பட மாட்டார். அவர் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இன்னும் குறிப்பாக மோடிக்கு தான் அவரோட தெய்வ தேவை. ஏன்னா மோடி தான் அவருக்காக வருகை எதிர்பார்த்துட்டு இருந்தார். அவருக்கு நிறைய தொழில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவர் இதை விட்டு போயிட்டாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ELON MUSK கருத்தை ராகுல் காந்தி ஆதரித்தது இன்னைக்கு வந்து உலக அளவில் இது பெரிய பேசும் பொருளாயிடுச்சு. ஏன்னா ELON MUSK சொல்றது பெரிய விஷயம். ஏன்னா உலகத்திலே பெரிய பணக்காரர், எல்லாரும் பார்வையில படும். இன்னும் குறிப்பாக அதை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவராக வரக்கூடிய ராகுல் காந்தி ஆமோதிப்பது வந்து பெரிய பரபரப்பு தான். இதன் மூலமாக என்ன சொல்ல வராங்க? தேர்தல் அரசியலில் மக்களுக்கு வந்து இவிஎம் மேலே பெரிய நம்பிக்கை இருக்கிறதால உண்மையிலேயே இல்லை, இல்லை ஹேக் பண்ணிட முடியும்னு நினைக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம சிவசேனா கட்சியை சேர்ந்த ஒரு வேட்பாளர், அவங்க ஃப்ரெண்டு ராகுல் காந்தி அதை சொல்கிறார், அவங்க ஃப்ரெண்டு செல்ஃபோன் வச்சு ஹேக் பண்ணுறாரு. எதை? இவிஎம் மிஷினை. மாதிரி இவிஎம் மிஷினை கேரளாவில் வந்து பண்ணி பார்த்தாங்க ட்ரையல். அன்னைக்குன்னு பார்த்து உச்சநீதிமன்றத்தில் அந்த கேஸ் வேறு நடந்துட்டு இருக்குது. அப்போ என்ன ஆச்சுன்னா, குத்துனோம்னா இப்போ சூரியனுக்கு குத்துனோம்னா தாமரைக்கு 5 விழுது, சார் தாமரைக்கு 1 குத்துனா தாமரைக்கு 8 விழுது. அப்போ உச்சநீதிமன்றத்தில் கேஸ் நடந்துட்டு இருக்குது. அப்போ உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் கவனத்தில் எடுக்கும்போது என்னங்க இந்த மாதிரிலாம் இருக்குது கொஞ்சம் பாருங்கன்ட்டாங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது? தேர்தல் ஆணையம் தேர்தல் நடந்துட்டு இருக்கும்போது அவர்களுடைய விஷயத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம், அது இண்டிபெண்ட் அமைப்பு, ஃப்ரீயாக விடுங்க, ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது. ஏற்கனவே நிறையா தேர்தல் ஆணையம் இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ELON MUSK கருத்து சொல்றாரு. அங்க இருக்கக்கூடிய ஆளுநர், அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியினுடைய ஆளுநர், அதாவது பைடன் அவர்களுடைய கட்சியை சேர்ந்தவர் சொல்றாரு, எல்லாம் சூப்பராக இருக்குதுங்க, எல்லாம் ஹேக்லாம் பண்ண முடியாது அப்படி. இன்னொன்று சொல்றாங்க, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இயந்திரங்கள் வேணா அப்படி இருக்கலாம், இந்தியாவில் இருக்காதுன்னு ராஜீவ் சந்திரசேகர் சொல்றாரு. ஏற்கனவே எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இந்த நிறுவனங்கள், அதாவது இந்த இவிஎம் நிறுவனங்கள்ல டைரக்டரா இருக்கிறது பிஜேபியை சேர்ந்தவங்க. பிஜேபியை சேர்ந்தவங்க டைரக்டரா இருக்கும்போது எப்படிங்க தப்பு நடக்காது? ஒன்றும் இல்லை. இப்போ ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்காரு, உதயநிதி இருக்காரு. உதயநிதி அவர்களும் மற்ற அமைச்சர்களும் ஒன்றா ஸ்டாலினுக்கு வேணா வெளியில சொல்லிக்கலாம், இல்லை ஸ்டாலின் கரெக்டாக இருப்பாருன்னு. அப்படி இல்லை, நிதர்சனம் உண்மை தானே. அதே போல என்னதான் இருந்தாலும் இவிஎம் ஒரு கம்பெனி தயாரிக்குதுன்னா அதில் வந்து பிஜேபிக்காரங்க டைரக்டராக இருந்தால் நியாயமாக இப்படி இருக்க முடியும் அப்படின்னு எதிர்கட்சியினர் சந்தேகம் இயற்கை. அதை ஏன் மாற மாட்டாங்கன்னு கேட்டால், இல்லைங்க ஓட்டுப்பதிவெல்லாம் ஓட்டு எண்ணி லேட்டாகும், கடந்த காலத்தில் இப்படி தானேங்க பண்ணணும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியான்னு சொன்னதில் தப்பு தப்பாக தான் நல்லா வருது. இன்னும் குறிப்பாக இங்கே தென் சென்னையில் ஒரு தொகுதியில் வாக்கு எண்ணிக்கை நடக்கும்போது 7 பெட்டி 7 இபி மிஷின் வேலை செய்யலைங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
என்னன்னு கேட்டால் விவிபேடை எண்ணிக்கலாம். உங்களுக்கே தெரியும் தேர்தல் அன்னைக்கு எவ்வளவு மிஷின் ஃபால்ட் ஆச்சுன்னு. வாக்கு இயந்திரம் நடக்கும்போது என்ன ஆகும், ஓட்டு போடும்போது என்ன ஆகும், பூத்து கேப்சர் பண்ணிட்டாங்க, கள்ள ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ என்ன சொல்கிறோம், வாக்கு இயந்திரம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அது மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு, வேற மிஷின் மாற்றுறாங்க, இப்படி சொல்கிறோமா இல்லையா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ELON MUSK சொன்ன கருத்து அது எப்போ சொல்கிறாரு, இத்தாலிக்கு பிரதமர் போய் ஒரு கருத்தை சொல்லும் போது, நம்ம காலையில் இந்த பதிவு நிறைய பேர் மறந்துட்டாங்க, நம்ம சொன்னோம் இத்தாலியில பிரதமர் பேசியது சாதாரண விஷயம் இல்லை, இந்தியா ஒரு டெமோக்ரஸி கண்ட்ரி, நாங்கள் பெரிய லெவலுக்கு எலெக்ஷனை சாதிச்சிட்டோம்னு சொல்லும் போது ELON MUSK இப்படி ஒரு பதிவை போட்டாருன்னா என்ன அர்த்தம்? அப்போ EVM வச்சு ஏமாத்தி ஜெயிக்கிறாங்க அப்படின்னு தானே அர்த்தம். அப்போ ELON MUSK தெரிஞ்சு பண்ணாரா தெரியாம பண்ணாரா? ஏற்கனவே மோடியை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் வராமல் போனவர் தான் ELON MUSK. சீனா கூட ஒப்பந்தம் போட்டுட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலை இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திக்குது. மறுபடியும் நம்ம சொல்றோம், இது வந்து தொடர்ச்சியா ஒரே நாளில் பிஜேபி அரசு மாறும், மறுபடியும் வாக்கு எண்ணிக்கையை நடத்துவாங்க அப்படின்னா தொடர்ந்து சொல்லும் போது நம்ம சொன்னோம், அதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் சும்மா நம்ம பேசிட்டு இருக்கலாம். இப்போ நான் ஒன்று பேசுறேன், இது ஒரு கண்டென்ட்டாக வேணா பேசலாம், முடியும், ஒரு மேட்டரும் இல்லை. இது ELON MUSK பேசி ராகுல் காந்தி பதிவு போட்டதுனால இது நம்ம முக்கியமாக பேசப்படுது. பெரும்பாலான மக்கள் மத்தியில் இது எழுகுது. இப்போ என்ன சிக்கலாகும், காங்கிரஸ் என்ன யோசிக்கும், எப்படி 2 வருஷத்துல ஆட்சிக்கு வந்துடும், நம்ம தான் ஆட்சிக்கு வரோம், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினே இருக்கட்டும், நம்ம உரையாடுவோம் அப்படின்னு ஏன் நினைக்கக்கூடாது? அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையில காங்கிரஸும் உஷாராக இருக்கிறது. ராகுல் காந்தி ஏதோ பண்ணாமல் இருக்க மாட்டார். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.